வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகத்தில் துப்புரவு பணியாளர் வேலைவாய்ப்பு இருக்கின்றது. குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகத்தில் குவைத்தில் இலங்கை தூதரகத்தின் அன்றாட சுத்திகரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்கு இரண்டு துப்புரவு பணியாளர்கள் தேவைப்படுகின்றனர். விண்ணப்பிக்கும் ஆண் அல்லது பெண் விண்ணப்பதாரிகள் இருபது வயதிற்கும் நாற்பத்தி ஐந்து வயதிற்கும் இடைப்பட்டவராக இருக்க வேண்டும். சுத்திகரிப்பு மற்றும் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்கு போதுமான உடல் உளரீதியான தகமைகள் கொண்டிருத்தல் வேண்டாம். துப்புரவு பணியின் முன் அனுபவம் இருப்பின் கவனத்தில் கொள்ளப்படும். நம்பகரமான கடின உழைப்பாளியாகவும் அறிவுறுத்தல்களை பின்பற்றக்கூடியவராகவும் இருக்க வேண்டாம். விண்ணப்பதாரி செல்லுபடியான பொருத்தமான வதிவிட விசாவினையும் கொண்டிருக்க வேண்டாம். விண்ணப்பிக்க விரும்பும் விண்ணப்பதாரிகள் தங்கள் விண்ணப்பங்களை முழு விவரங்கள் உள்ளடக்கிய தொலைபேசி இலக்கங்கள் உட்பட விவர கோவையுடன் S L M B Kuwait at Gmail dot com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பி வைக்க முடியும் அல்லது தூதரகத்தின் வரவேற்பறையில் கையளிக்க முடியும் என்றால் கட்டட இலக்கம் ஒன்று, வீதி இலக்கம் நூற்றி ஏழு, கத்தா பத்து, யாஃப்ரியா, குவைத். விண்ணப்ப முடிவு திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினேழாம் திகதிக்கு முன்னர் பொருத்தமான விண்ணப்பதாரிகள் நேர்முக பரீட்சைக்கு அழைக்கப்படுவார்கள். தகவல் இலங்கை தூதரகம் குவைத். குவைத்தில் பணியாற்றி கொண்டிருக்கும் உறவுகள் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பித்து பயன்பெறுங்கள். குவைத்தில் இந்த ரமலான் மாத காலப்பகுதிகளை பயன்படுத்தி குவைத்தில் பிச்சை எடுக்கும் நபர்களின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இது வருடந்தோறும் இந்த ரமலான் கால பகுதிகளில் நடக்கின்ற குவைத்தின் உள்துறை அமைச்சுக்கு கிடைக்கப்பெறுகின்ற முக்கிய பிரச்சினைகளில் இதுவும் ஒன்றாக காணப்படுகின்றது. கடந்த செய்தியில் கூட சொல்லியிருந்தோம், ஓமான் நாட்டு பிரிஜி ஒருவர் நான்கு நபர்களை பிச்சை எடுத்த அடிப்படையில் கைது செய்யப்பட்டு அனைவரும் நாடு கடத்துவதற்குரிய பரிந்துரையை உள்துறை அமைச்சு முடக்கியிருந்தனர். இன்றைய தினம் நாடு பூராகவும் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பின் பயனாக பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பதினோரு பேரை உள்துறை அமைச்சு கைது செய்தனர். இதில் எட்டு பெண்கள், மூன்று ஆண்கள். ஆகவே இருபத்தி ரெண்டு நம்பர் விசாவில் வந்து இப்படி பிச்சை எடுத்து சிக்கி கைது செய்யப்பட்ட நபர்கள் தங்களுடைய ஆதாரங்களுடன் விசா எடுத்த நபருடன் நாடு கடத்தப்படுகின்றார்கள். ஆகவே விசா பதினெட்டின் கீழ் வந்து பிச்சை எடுத்து சிக்கிய நபர்களும் நாடு கடத்தப்படுவார்கள். இப்படிப்பட்ட விசா வழங்கிய நிறுவனத்தின் கோப்புகள் மூடப்படும். விசா நம்பர் இருபது வீட்டுப் பணியர்கள் விசாவில் வந்து பிச்சை எடுத்து சிக்கியவர்களும் நாடு கடத்தப்படுவார்கள். இப்படிப்பட்ட விசா வழங்கிய ஸ்பான்சரின் எதிர்கால உத்தரவாதங்கள் புதிய விசா வழங்குவது தடுக்கப்படும். குவைத்தில் இந்த ரமலான் மாத கால பகுதியை பயன்படுத்தி இதுபோன்ற செயல்களை செய்பவர்களுக்கு எதிரான தண்டனை விவரங்களையும் சொல்லிவிட்டோம்.
குவைத்தின் சகால் செயலி தற்காலிகமாக இயங்காது என்ற அறிவித்தல் வழங்கப்படுகின்றது. ஆகவே இதற்குரிய காரணமாக சொல்லப்படுவது குவைத் அரசு சேவைகளாக ஒருங்கிணைந்த அமைப்பான சகால் ஆப்ஸின் செயல்பாடு புதன்கிழமை இரவு பதினொன்று முப்பது மணி தொடக்கம் தற்காலிகமாக நிறுத்தப்படும் என்று அறிவித்திருந்தனர். பராமரிப்பு பணிகள் ஒரு பகுதியாக இந்த தடங்கள் ஏற்படும் என்றும் தொடர்பான வாடிக்கையாளர்களுக்கு ஒரு குறுஞ்செய்தியும் அனுப்பப்பட்டிருப்பதாக அறிய முடிகின்றது. ஆகவே உங்கள் பகுதிகளில் செகால் செயலி தற்காலிகமாக இயங்குகின்றதா இயங்கவில்லையா என்பதை அறிய தரவும். சிலர் இது தெரியாமல் செயலிக்கு என்ன ஆனது என்று தெரியாமல் ரீசெட் செய்யும் உறவுகளும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். குவைத் நாட்டில் தயாரிக்கப்பட்ட இருநூறு மதுபான பொட்டல்களுடன் இரண்டு ஆசிய நாட்டைச் சேர்ந்த வெளிநாட்டவர் பிடிபட்டனர். குவைத்தில் தயாரிக்கப்பட்ட இருநூறு மதுபான பொட்டல்களுடன் ஆசிய நாட்டைச் சேர்ந்த இரண்டு வெளிநாட்டவர்கள் பிடிக்கப்பட்டதுடன் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட இருநூறு மதுபான பொட்டல்களை சோதனை சாவடியின் மூலம் கடத்த முயன்றதாக சொல்லப்படுகிறது. அகமதி போலீசார் இவர்களை கைது செய்திருப்பதுடன் சந்தேக நபர்கள் பதற்றம் அடைந்து காரில் தப்பியோட முயன்றனர். ஆனால் அவர்கள் விரைவாக கைது செய்யப்பட்டு அவர்கள் வாகனத்தை சோதனையிட்ட பின்னர் இடுக்கைகள், டிக்கியின் பைகளில் மதுபான பொட்டல்கள் மறைத்து வைக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. சிறப்பு உபகரணங்களை பயன்படுத்தி மதுபானங்களை தயாரித்து பொட்டல்கள் அடைத்து விநியோகத்தை ஒப்புக்கொண்டனர். சந்தேக நபர்கள் பறிமுதல் செய்யப்பட்டு மதுபானங்களும் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக அதிகாரிகளிடம் உரிய அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இதில் ஆசிய நாட்டவர்கள் என்று மட்டும்தான் அவர்கள் பதிவேற்றம் செய்திருக்கின்றார்கள். இதில் இலங்கையர்களா, இந்தியர்களா, பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர்களா, பங்களாதேஷைச் சேர்ந்தவர்களா, சீனாவா போன்ற விவரங்கள் அதில் உள்வாங்கப்படவில்லை. குவைத் தமிழ் மக்கள் சேவை மையம் எட்டாவது ஆண்டு இப்தார் நிகழ்ச்சி அழைப்பதால் அன்பான உறவுகளுக்கு குவைத் தமிழ் மக்கள் சேவை மையம் மற்றும் டிவிஎஸ் கைதர் குழுமம் இணைந்து நடத்தும் மாபெரும் எட்டாம் ஆண்டு இப்தார் நிகழ்ச்சி இன்று ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை சரியாக நான்கு மணியளவில் நடைபெற இருக்கிறது. இடம் டிவிஎஸ் வளாகம், குவைத் சிட்டி. சிறப்பு விருந்தினர் ஹைதர் அலி அவர்கள் சேர்மன் மற்றும் திரு ஜி ராஜா அவர்களும் குவைத் தமிழ் பொறியியலாளர் அமைப்பின் தலைவர், இந்தியன் எம்பசியின் சிறப்பு ஆபீசர் மற்றும் வருகை இருக்கின்றார்கள். குவைத் வாழ் அனைத்து அமைப்புகள், தொழிலதிபர்கள், சமூக ஆர்வலர்கள், ஊடக நண்பர்கள், அனைத்து கட்சி அரசியல் அமைப்புகள், தமிழ் உறவுகள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த நிகழ்வினை சிறப்பித்து தருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அன்பு உறவுகளை இதனை நேரடி அழைப்பாக ஏற்று வருகை தருமாறு நிர்வாகத்தின் சார்பாக கேட்டு நிற்கின்றோம். அழைப்பின் மகிழ்வில் குவைத் தமிழ் மக்கள் சேவை மைய நிர்வாகிகள். தொடர்புகளுக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து தொண்ணூற்றி ஆறு அறுபது ஐம்பத்தி ஆறு அறுபது. குவைத்தில் இருக்கும் இந்திய தூதரகம் சார்பாக ஓப்பன் ஹவுஸ் நிகழ்ச்சி நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. பல்வேறு உறவுகள் இதில் பயன்பெற்றிருக்கின்றார்கள். அடுத்த முறை இந்திய தூதரகம் சார்பான ஓப்பன் ஹவுஸ் நிகழ்ச்சி, அதாவது திறந்த இல்லம் தொடர்பான நிகழ்ச்சிகள் வரும் நேரத்தில் அதை முன்னுமே நாங்கள் அறிய தருகின்றோம். தேவையுடைய உறவுகள் இதை பயன்படுத்தி, முக்கிய பிரச்சனைகளை சந்திக்கும் உறவுகள் இதை பயன்படுத்தி தாயகம் செல்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். குவைத்தில் வீடுகளில் பணியாற்றி கொண்டிருக்கும் வீட்டு பணிப்பெண்களுக்கான ஒரு விசேட விழிப்புணர்வு செய்தி ஒன்று. இந்த செய்தியானது அமீரகத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த வீட்டு பணிப்பெண்ணுக்கு மரண தண்டனை கூட வழங்கப்பட்டிருக்கின்ற தொடர்பான ஒரு செய்தியை இறுதியில் பார்க்க இருக்கின்றோம். ஐக்கிய அரபு அமீரகத்தில் இருபத்தி ஒன்பது இந்தியர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் இருக்கின்றனர். அமீரகத்தில் கொலை வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்ட ஒரு பெண் உட்பட மூன்று இந்தியர்கள் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதில் இந்தியர்களான கேரள மாநிலத்தைச் சேர்ந்த இருவருடைய மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. முகமது ரீனாஸ் மற்றும் முரளிதரன் ஆகியோர் தூக்குத்தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக இந்திய வெளியுறவு அமைச்சு கூட அறிவித்திருக்கிறது. இதேபோல் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த சாஜாதி என்ற சாஜாதி கான் என்ற பெண்மணி கடந்த பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி அன்று அபுதாபியில் தூக்கிலிடப்பட்டார். இதையடுத்து மீதமுள்ள இருபத்தி ஆறு இந்தியர்கள் தற்பொழுது தூக்குத்தண்டனை எதிர்நோக்கி இருக்கின்றனர். இதற்கிடையில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பெண்மணியான சாஜாதி கான் தொடர்பான துயரமான கூடுதல் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சோகம் என்னை விட்டு விலகுமா என்று தெரியவில்லை. இனி என் மகளை பார்க்க மாட்டேன் என்ற உண்மையை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அபுதாபியில் நடந்த இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ள அனுமதி கிடைத்தும் நிதி பிரச்சினை காரணமாக அவளை அடக்கம் செய்யும் நிகழ்ச்சியில் கூட பங்கேற்காத முடியாத துயரத்தை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றாம். குழந்தையை கொன்ற வழக்கில் அபுதாபியில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட உத்தரப்பிரதேச மாநிலம் சாஜாதி கான், வயது முப்பத்தி மூன்று. கண்ணீர் வார்த்தை இது. எங்களுக்கு யாரும் உதவி செய்யவில்லை என்றும் தங்களது மகளின் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ளாத தந்தையும் தாம் மிகவும் துரதிருஷ்டமானவர் என்றும் சொல்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு வேலைக்காக செல்கின்றார் இந்த பெண்மணி. செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவர்களின் முதலாளியான மனைவி ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கின்றார். சாயாதி கான் அவரை நன்றாக கவனித்துக் கொண்டார். டிசம்பர் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் அன்று குழந்தை அங்குள்ள மருத்துவமனையில் வழக்கமான தடுப்பூசிகள் போடப்பட்ட பின்னர் வீடு திரும்பினார். ஆனால் அதே நாளில் இரவு குழந்தை பரிதாபமாக உயிரிழந்தது. அதன் பிறகுதான் சாயாதியின் கான் வாழ்க்கையின் பிரச்சினை துவங்கியது. வழக்கு விசாரணையின் பிறகு குழந்தை இறந்த வழக்கில் சாயாதி கான் மரண தண்டனை விதிக்கப்பட்டு அபுதாபியில் இருக்கும் அல் வத்வா சிறையில் அடைக்கப்பட்டார். கடந்த பிப்ரவரி பதினைந்தாம் தேதி தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக டெல்லி உயர்நீதிமன்றம் அறிவித்திருக்கின்றது. குவைத்தில் வீடுகளில் பணியாற்றி கொண்டிருக்கும் உறவுகளுக்கு இந்த செய்தி ஒரு விழிப்புணர்வு செய்தி ஒன்றை சொல்லிச் செல்லும்.
நண்பா வணக்கம். வேலைவாய்ப்பு செய்தி. அந்தலூசில் ஒரு கொய்த்தி வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு ஒரு லேடி சேர்க்குறாங்க. சம்பளம் இரநூத்தம்பது தினார் கொடுத்துருவாங்க. வந்து அப்துல்லாம்பாரக்கில் ஒரு குழந்தைய பார்த்துக்கிட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு லேடி சேர்க்குறாங்க. அவங்களுக்கு சம்பளம் இரநூத்தி இருபது. அர்தியாவில் ஒரு கொய்த்தி வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு ஒரு லேடிஸ் கேட்குறாங்க. அவங்களுக்கு சம்பளம் வந்து இரநூத்தி இருபது வந்து. அஞ்சு பாய்ஸ் கேட்குறாங்க க்ளீன் பண்ணுற வேலைக்கு வந்து, புரியுதுங்களா? அவங்களுக்கு அக்கா இருந்தாலும் சரி, அக்கா இல்லாட்டியும் சரி வந்து சம்பளம் நூற்றம்பது தினார் கொடுத்துருவாங்க. ஏன்னா உங்கள் நம்பரை கான்டாக்ட் பண்ணால் நான் உங்கள் நம்பரை கொடுத்துருவேன். உங்களுக்கு எந்த ஒரு உதவியாக இருந்தாலும், எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும், நீங்கள் நாட்டுக்கு போகிற பிரச்சனையாக இருக்கட்டும், பொய் சட்டத்துக்கு உள்பட்டு கண்டிப்பாக எல்லா உதவியும் பண்ண முடியும். டபுள் ஜீரோ தொண்ணூற்றி ஒன்று எழுபத்தி ஏழு ஜீரோ எட்டு அறுபத்தி ரெண்டு இருபத்தி நாலு பதினஞ்சு. இதில் வாட்ஸ்அப்பு இமோ இருக்குது. நன்றி.